வணக்கம். 2025 மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் அனல் காற்று நேற்றைக்கு அதிகமாக கொடுத்த நிலையில் படிப்படியாக 3 நாட்களில் வெப்பம் தணிய போகிறது. அதனைத் தொடர்ந்து படிப்படியாக மழை பொழிவாக மாறப்போகிறது. முதலிலே 2ஆம் தேதியிலிருந்து மதியம் வேளையில் இடிமழை பொழிவை தொடக்கி 3ஆம் தேதி அதிகாலையிலிருந்து கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலே 3ஆம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கும். 3ஆம் தேதி காலை, மதியம், மாலை என படிப்படியாக மழைப்பொழிவு உள்ளே முன்னேறி அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திராவிற்கும் தெலுங்கானாவிற்கும் தமிழ்நாட்டின் எல்லையோர அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே உள்ளே முன்னேறி இடி மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் 3ஆம் தேதியே தொடக்கிவிடும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கிய இடத்தில் அன்றைய தினமே வெவ்வேறு மணி நேரங்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஒருவேளை 3ஆம் தேதி 2ஆம் தேதி ஒதுக்கினால் 4ஆம் தேதி 5ஆம் தேதி என்று வெவ்வேறு நாட்களிலே உங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு அதிகம். இப்படி 7ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதியில் புதிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கப் போகிறது. இதன் காரணமாக 8, 9, 10, 11 தேதிகளிலே விட்டு விட்டு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். தொடர்ந்து மழைக்காலம் போல ஒரு வானிலையை வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளிலே கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக வானம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டு விட்டு விட்டு மழைப்பொழிவை 8, 9 தேதிகளில் கொடுக்கும். பிறகு அதனைத் தொடர்ந்து 12, 13, 14 அடுத்த சுழற்சி வந்து சித்திரை 1, 2 தேதி வரைக்கும் கூட, அதாவது ஏப்ரல் 14, 15 தேதி வரைக்கும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கும். ஆகவே மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். பெரும்பாலும் வெயில் சுடாது, புழுக்கமான வானிலையை கொடுக்கும். மழைப்பொழிவு ஏப்ரல் மே 15 வரை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து விளக்கமாக அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.